இது உங்கள் கரம் கோர்ப்போம் யூடியூப் சேனல்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையினால் வழங்கப்படக்கூடிய திட்டங்களில் நம்ம வந்து வரிசையாக பார்த்துட்ருக்கோம். திட்டம் வந்து எட்டு. இதில் என்ன சொல்ல போகிறோம் தொடர்ந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பராமரிப்பு மையங்கள் எங்கெங்கே இருக்குது, பகல் நேர பராமரிப்பு மையங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அறிவுசார் மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கு பகல் நேர பராமரிப்பு மையங்கள் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் செயல்பட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அறிவுசார் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இதில் வந்து அக்கமடேட் பண்ணுறாங்க. அறிவுசார் மாற்றுத்திறனாளி என்பதற்கான மருத்துவ சான்றிதழ் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், சமீப கால புகைப்படங்கள் இதெல்லாமே கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இது பகல் நேரத்தில் மட்டும்தான் இங்கே வந்து அவங்கள பராமரிக்கிறாங்க அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கணும். மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் தேனி அவரை வந்து நம்ம போயிட்டு பார்த்து அதை பற்றி பேசி நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது திட்டங்களில் பிரச்சனை அப்படின்னா உதவி தனி அலுவலர், மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குநரகம், எண் ஐந்து, காமராஜர் சாலை, சென்னை ஐந்து.
இது போல் நம்ம சேனலில் நிறைய நிறைய மாற்றுத்திறனாளிகள் தொடர்பான தகவல்கள் வர இருக்குது. இதை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் நிறைய நிறைய ஷேர் பண்ண நிறைய மாற்றுத்திறனாளிகள், மாற்றுத்திறனாளி தொடர்புடையவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளோட பெற்றோர்கள் பயனடைய நிறையவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாற்றுத்திறனாளிகள் திட்டம் மட்டும் இல்லாமல் அவர்களோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே நம்ம சொல்ல இருக்கிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.